ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஜீவனுள்ள தேவனாகிய ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை 85ஆம் சங்கீதம் 12ஆம் வசனம். கர்த்தர் நன்மையானதை தருவார். ஆம் பிரியமானவர்களே, நன்மையானதை தருகிற தேவன் நம்முடைய தேவன். நாம் கேட்கிறோம் என்பதற்காக எல்லாவற்றையும் அவர் நமக்கு தருவதில்லை. நாம் கேட்கிறதை விட நமக்கு நன்மையானது எதுவோ அதைத்தான் அவர் நமக்கு தருவார். நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்து உண்டாகி அது ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறதாம். என் நாமத்தில் எதை கேட்டாலும் அதை நான் உங்களுக்கு செய்வேன் என்று சொன்னாலும், நாம் கேட்கிற காரியங்கள் சில வேளை அது நமக்கு தீமையை கொண்டு வருகிறதாக காணப்படுமானால், அல்லது நன்மை அல்லாததை நமக்கு கொண்டு வரக்கூடியதாய் காணப்படுமானால் அதை நமக்கு தேவன் தருவதில்லை. தீமையானதை நம்முடைய வாழ்க்கையிலே அவர் அனுமதிப்பது இல்லை. பொல்லாதவர்களாகிய நாமே நம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது, பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா அவரிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம் என்று இயேசு சொல்லுகிறார். ஆகினால் பிரியமானவர்களே, சில வேளையிலே நாம் நினைக்கிறோம், ஆண்டவரின் ஜெபத்திற்கு பதில் கொடுக்கவில்லை, எத்தனையோ நாட்களாக மாதங்களாக நான் ஜெபிக்கிறேன், எனக்கு பதில் கிடைக்கவில்லை என்று சிந்திக்கிறோம். இந்த காலை வேளையிலே ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் கேட்டது, நீங்கள் எதிர்பார்த்தது, நீங்கள் விரும்பினது உங்களுக்கு நன்மையை கொடுக்கக்கூடியதாக இல்லை, ஆகையினாலே நான் தரவில்லை, நானோ உனக்கு நன்மையானதை தருவேன் என்று இந்த காலை வேளையிலே வாக்கு பண்ணுகிறார். ஒரு நல்ல குடும்பம், பக்தியுள்ள குடும்பம், கணவன் மனைவி, ஒரே ஒரு மகள், ஆண்டவரை அதிகமாய் தேடுகிறவர்கள், ஜெபிக்கிறவர்கள். அந்த மகளுக்கு திருமணம் நிச்சயமாகிறது. அந்த திருமணம் நிச்சயமான உடனே அவர்கள் அந்த திருமணத்துக்குரிய பொருளாதார தேவைகளை சந்திக்கும்படி தங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு நிலத்தை விற்று அந்த திருமணத்தை நடத்த முயற்சிக்கிறார்கள். அவர்கள் இருக்கிற இடத்திற்கும் அந்த நிலத்திற்கும் சற்று தூரம் இருக்கிறது. அந்த நிலத்தை போய் விற்று விடலாம் என்று முயற்சி எடுத்தபோது கேட்டவர்கள் எல்லாரும் மிகவும் குறைந்த விலைக்கு கேட்டார்களாம். அந்த குடும்பம் அதிகமாய் ஜெபித்தார், ஆண்டவரே இந்த லேண்டை நல்ல விலைக்கு விற்பதற்கு எங்களுக்கு உதவி செய்யும். தங்கள் திருச்சபையிலே போதகரிடத்திலும் சொல்லி எப்படியாகிலும் அந்த லேண்டை விற்பதற்கு ஆண்டவர் உதவி செய்ய வேண்டும், எங்களுக்கு தேவையாயிருக்கிறது என்று சொல்லி மன்றாடினார்கள். போதகரும் ஜெபிக்கிறேன், கவலைப்படாதிருங்கள், ஆண்டவர் கைவிட மாட்டார் என்று அவர்களை உற்சாகப்படுத்தினார். ஆனால் நாட்கள் தான் சென்று கொண்டிருந்ததை தவிர ஒருவரும் நல்ல விலைக்கு கேட்கவில்லை. ஒரு நாள் அந்த இடத்திலிருந்து ஒரு செய்தி வருகிறது, யாரோ ஒரு சிலர் வந்து இவர்களுடைய நிலத்தை அளந்து கொண்டிருக்கிறார்கள் என்று செய்தி வந்தவுடனே இந்த தகப்பனாருக்கு மிகுந்த பயம் உண்டானது. நேரே போதகரிடத்துல போய், ஐயா, என் நிலத்தை விற்கவும் முடியவில்லை, யாரோ எனக்கே தெரியாமல் அந்த நிலத்தை அளக்கிறார்களாம், கொஞ்சம் எனக்கு வந்து உதவி செய்யுங்கள் என்று சொன்னபோது போதகரும் ஜெபித்துவிட்டு கடந்து போகலாம், எதுவும் நடக்காது, தேவன் உங்களை கைவிட மாட்டார், அவர் நன்மையானதை தருவார் என்று உற்சாகப்படுத்தி கூட்டிக் கொண்டு சென்றாராம். அங்கு சென்ற பிற்பாடுதான் தெரிந்தது, அதை வந்து அளந்தவர்கள் அந்த பகுதியிலே ஒரு வங்கி கிளையை திறப்பதற்கு ஆயத்தமான இடத்தை தேடிக்கொண்டிருந்தார்கள். இந்த இடம் அதற்கு சாதகமாக இருப்பதினாலே அது அளவு போதுமா என்றுதான் அளந்து பார்த்திருந்தார்கள். அவர்கள் இவர்களை பார்த்து நீங்கள் யார் என்று கேட்டபொழுது, நாங்கள் தான் அந்த இடத்தினுடைய உரிமையாளர் என்று சொன்னபோது அவர்கள் சந்தோஷமாய், எங்களுக்கு இந்த இடம் பிடித்திருக்கிறது, இந்த இடத்துல நாங்கள் வங்கி கிளையை ஆரம்பிக்க இருக்கிறோம், இந்த இடத்துல நாங்கள் வங்கியை நாங்களே கட்டி கொள்ளுகிறோம், இந்த இடத்திற்கு பெருந்தொகையை நாங்கள் அட்வான்ஸாக கொடுக்கிறோம், மட்டுமல்ல மாதந்தோறும் ஒரு குறிப்பிட்ட தொகையை வாடகையாக கொடுக்கிறோம் என்று சொல்லி அந்த தகப்பனார் நினைத்ததை விட எதிர்பார்த்ததை விட அதிகமாய் கிரியை செய்து ஆண்டவர் அற்புதமான வழியை திறந்தாராம். எதற்கு சொல்லுகிறேன் தெரியுமா? அந்த நிலத்தை விற்பதற்காக அவர்கள் ஜெபித்தார்கள். ஆனால் தேவனோ அந்த நிலத்தை விற்காமல் அவர்கள் எதிர்பார்த்ததை விட நன்மையானதை கொடுத்து அவர் அவர்களை ஆசீர்வதித்தார். உங்களுக்கும் அப்படியே செய்வார். கர்த்தர் நன்மையானதை தருவார். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த காலை வேளையிலும் இந்த சத்திய வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகள் ஒரு நாளும் ஒருபோதும் தங்கள் வாழ்க்கையிலே தேவன் தங்களுக்கு தரவில்லை என்று சோர்ந்து போகாமல் அவர் நன்மையானதை தருவதற்கு காத்திருக்கிறார் என்கிற நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்க உதவி செய்வீராக. நன்மையானதை கொடுத்து ஒவ்வொருவரையும் திருப்திப்படுத்துவீராக. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, கர்த்தர் நன்மையானதை உங்களுக்கு நிச்சயம் தருவார். ஆமேன்.